ஆதிசிவனார் தமிழ் மொழியில சொன்னார். இதுதான் உண்மை. அவ்வளவு நூல்களும் இருக்கின்றன. இன்னும் இதற்கு என்ன சான்று? முன்னூற்றி இருபத்தி மூன்று எழுத்துக்கள் அவர் பயன்படுத்தி இருக்கிறார். நாம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கு குறைந்து வந்திருக்கிறோம். இதுவரை தமிழ் எழுத்துக்கள் பனிரெண்டு முறை மாறி இருக்கின்றன. ஆதிசிவனார் கருவூராரா கருவூராரா, வல்லினராவா இடையினராவா? கருவூரார்னு இடையினரா போட்டதுன்னா மாயோன் திருமால் என்று பொருள். கருவூரார்னு வல்லினரா போட்டா சிவபெருமான் என்று பொருள். தமிழ் எவ்வளவு நுட்பம். கருவூரார் மாயோனுக்கு என் தந்தை வழி காகபுஜண்டருடைய பரம்பரை நான், என்னுடைய தாய் வழிதான் கருவூரார் சிவபெருமானுடைய வழி. நாம் தத்து வந்தோம், அவ்வளவுதான். ஏனென்றால் கருவூரார் பரம்பரை சித்தர் ஏழாம்பட்டியாரோடு முடிந்தது, சிவபெருமானுடைய பரம்பரை. இதே போல முதலிலே ஒரு குழப்பம், முருகனுக்கு ரெண்டு கல்யாணம் பண்ணியும் பிள்ளை இல்லை, அதுதான் பிரச்சனையே. பீடாதிபதிகள் என்றால் திருமணம் பண்ணி குழந்தைகள் இருக்க வேண்டும். பதினாறு வயதுல திருமணத்தை ஆரம்பித்தால் முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் கூட குழந்தை இல்லை. எனவேதான் அவர் கொதித்திருந்தார். வேற என்ன தவறு இருக்கிறது இதிலே? தந்தையை கேட்டபோதுதான் நீ வேதத்தை பாருன்ற போதுதான் வேதத்தில் இருந்த சிக்கல்கள் புரிந்தது. சரி, இதை நான் மாற்றி அமைக்கிறேன் என்றார். சரி என்றார். நான்கு வருடம் நாற்பத்தி எட்டு மாதங்களாயிற்று. முப்பத்தி ஆறு வயது வரை வாழ்ந்த சித்தர் தான் முருகன். அவர் பதினெட்டு படைவெளிகளிலே நிறைந்தார். அருவ சமாதி, அருவுருவ சமாதி, உருவ அருவ சமாதி, உருவ சமாதி என்று. எனவே நம்முடைய கடவுள்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அண்டவர்களிடமிருந்து வந்தவர்கள் தான் நம்முடைய கடவுள் அனைவரும். யாமும் கூட அந்த பரம்பரை தான். எனவே மண்ணுலகத்தைச் சேர்ந்த மனுஷன் அல்ல யாம். நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், ஏடுகளிலே மனுஷன் என்று எழுதுவார்கள். தன்னவரம் போட்டு மூணு சொல்லி மனிதன் இன்னைக்கு நம்ம ரெண்டு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்கோம். என் தந்தையிடம் ஏடு படிக்கும் போது சிறு பிள்ளைகளை மூணாம் நாளாக படிக்கும் போது கேட்பேன், தப்பா இருக்கு ஏட்டுல. அவர் சொல்லுவார், மண்ணின் ஈசன். ஈசன் என்றால் தலைவன். இந்த மண்ணுக்கு தலைவன் எல்லா உயிரினங்களிலும் பிறங்களும் மனிதன். அதனால மனிதன் ஏட்டில் எழுதியிருக்கார் வேதத்திலே. பிறகு எப்படி மனிதன் சொன்னார்கள்? அவனை இந்து வேதமும் இந்து மதமும் மனதை உடையவனாக மாற்றிற்று. ஆனால் மனதை உடையவன் மனிதன், தி டேம்டு அனிமல், பண்பட்டவன், மனதை உடையவன் மனிதன் என்று பின்னால். ஆனால் நாங்கள் இன்னும் மனுஷர்கள் என்று தான் எழுதுகிறோம். இதையெல்லாம் ஏன் சொல்லுவோம் என்றால், இந்த சிவபெருமான் இருக்கிறாரே, இவர் தமிழ் மொழியிலே, எமக்கு தமிழ் மொழியை சொல்லி அதுக்கு புகழ் தேடி வைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா கோயில்களும் சரி, மத வேறுபாடு இன்றி அதில் உள்ள சக்கரங்கள் அனைத்தும் தமிழ் எழுத்துக்கள் தான் இருக்கின்றன.